Hi friends, December thirty one தான் லாஸ்ட் டேட்னு சொல்லியிருக்காங்க. என்னது டிசம்பர் தேர்ட்டி ஒன் தான் லாஸ்ட் டேட்டா? எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய PAN கார்டு கூட நீங்கள் ஆதார் இணைக்கிறதுக்கு government December thirty one தான் லாஸ்ட் டேட்னு சொல்லிட்டாங்க. சரி ஓகே ப்ரோ, இப்போ என்னோடய PAN கார்டு கூட நான் ஆதார் இணைக்கலாம், எனக்கு என்ன லாஸ் ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ நான் சொல்கிறதெல்லாம் கண்டிப்பாக லாஸ் ஆகும். நீங்கள் உங்களுடைய பேங்க்கில் ஒரு ஹை அமௌண்ட் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறீங்க, மோர் தென் ஒன் லேக் மேலே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறீங்க அப்படிங்கல கண்டிப்பாக PAN கார்டு கட்டாயம். அது மட்டும் இல்லாமல் உங்களோட பேரில் ஏதாவது ஒரு லேண்டு வாங்குறீங்களோ விற்கிறீங்களோ அதுக்குமே PAN கார்டு கட்டாயம் நண்பா. நீங்கள் கிரெடிட் கார்டு வேணும் ஆர் லோன் அப்ளை பண்ணணும்னா அதுக்குமே PAN கார்டு மஸ்ட்டு. நீங்கள் ஏதாவது ஒரு மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணணும்னாலே PAN கார்டு மஸ்ட்டு. ஸோ உங்களுக்கு பேங்க்கில் ஏதோ ஒரு அமௌண்ட்டு தரணும் அப்படின்னு நினச்சாலும் அவங்க PAN கார்டு வெரிஃபை பண்ணிட்டு தான் கொடுப்பாங்க. ஸோ இவ்வளோ ப்ராசஸ் இருக்குது. PAN கார்டு நீங்கள் ஆக்டிவாக வச்சுக்கணும். இந்த PAN கார்டை நான் எப்படி ஆதார் கூட இணைச்சிருக்கேன்னா இணைக்கலையான்னு எப்படி செக் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் சொல்கிற வெப்சைட்டுக்கு போங்க. முதல்ல உங்கள் மொபைலோ ஒரு சிஸ்டத்திலோ நான் சொல்கிற வெப்சைட் டைப் பண்ணிக்கோங்க. Income tax G O V dot in type பண்ணுங்கள். அதில் வர ஃபஸ்ட்டு லிங்கை கிளிக் பண்ணுங்கள். லிங்க் ஆதார் ஸ்டேட்டஸ்னு வரும். ஸோ அதை கிளிக் பண்ணுங்கள். இப்போ லிங்க் ஆதார் ஸ்டேட்டஸை கிளிக் பண்ணோடனே உங்களுடைய PAN card number and Aadhaar card நம்பரை டைப் பண்ணுங்கள். டைப் பண்ணதுக்கப்புறமே அங்கே ஒரு கிளிக் பண்ண சொல்லும். அதை கிளிக் பண்ணாலே நீங்கள் தெரிஞ்சிக்கலாம் ரெண்டுமே லிங்க்கில் இருக்குன்னு அதுவே ஷோ ஆகும். லிங்க் இல்லைனாலும் அது ஷோ ஆகும். இப்போ நீங்கள் PAN கார்டு கூட ஆதார் இணைச்சிருக்கான்னு பார்த்து செக் பண்ணிட்டீங்க. பட் நான் PAN கார்டு கூட இது வரைக்கும் ஆதாரே இணைக்கல, அது எப்படி ஃபுல்லாக பண்ணுறதுன்னு கேட்டிங்கன்னா அதுவுமே நான் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்லித்தரேன். ஃபஸ்ட்டு நான் சொல்கிறேன் அந்த income tax G O V dot in வெப்சைட்டுக்கு போங்க, லிங்க் ஆதார்னு கொடுங்க. இப்போ லிங்க் ஆதார்னு கொடுத்தோன்னே அது ஓப்பன் ஆகும். அது ஓப்பன் ஆனோடனே அதில் ஃபஸ்ட்டு உங்களோட PAN நம்பர் கேட்கும், அப்புறம் ஆதார் நம்பர் கேட்கும், உங்களோட நேம் கேட்கும், அப்புறம் உங்களோட டேட் ஆஃப் பர்த் கேட்கும். இது எல்லாமே டைப் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் உங்களோட ஆதார் கார்டு கூட ஒரு நம்பர் இணைச்சிருப்பீங்க. லிங்க்கில் இருக்கிற மொபைல் நம்பருக்கு ஒரு ஓடிபி வரும். அந்த ஓடிபி நீங்கள் என்ட்ரி பண்ணதுக்கப்புறமே அந்த ப்ராசஸ் முடிஞ்சிடும். அதே மாதிரி பேனில் என்ன டேட் ஆஃப் பர்த் நேம் இருக்கோ அதே தான் ஆதார் கார்டுலேயும் இருக்கணும். இது ரெண்டுமே சேமாக இருந்தால் இப்போ நான் சொல்கிற ப்ராசஸ் ஈஸியாக முடிஞ்சிடும். சேமாக இல்லை டிஃப் மாறி இருக்குது அப்படின்னா நீங்கள் ஃபஸ்ட்டு ஆதார் கார்டில் சேஞ்ச் பண்ணுறீங்களா PAN கார்டில் சேஞ்ச் பண்ண முடிவு பண்ணிவிட்டு அதை நீங்கள் சேஞ்ச் பண்ணணும். மாறி இருந்தால் நீங்கள் எது உங்களுக்கு சேஞ்ச் பண்ணணும்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அது சம்மந்தமாக நான் வீடியோ போடுறேன். Friends, ஒரு ரெண்டு நிமிஷம் வேலை தான், ஈஸியாக முடிச்சிடலாம். அப்படி முடிக்கலனா கண்டிப்பாக உங்களோட டிசம்பர் தேர்ட்டி ஒனுக்கு அப்புறம் உங்களுக்கு PAN இன்ஆக்டிவ் ஆகிடும். நீங்கள் டிசம்பர் தேர்ட்டி ஒனுக்கு அப்புறமும் நீங்கள் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கனாலே ஆயிரம் மினிமம் பெனால்ட்டி போடுவாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அதெல்லாம் அவாய்ட் பண்ணிவிட்டு சீக்கிரமாக உங்களுடைய PAN கார்டு கூட ஆதார் லிங்க் பண்ணுறேங்க. என்னோடய வீடியோவை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், பாய்.